அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் பன்னீர் மசாலா எப்படி பண்ணாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப குயிக்காக ஈஸியாக செய்யக்கூடிய, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். இதோட பக்கா காம்பினேஷன் வந்து சப்பாத்தி, அது மட்டும் இல்லாமல் variety rice, white rice, idli, dosa, முக்கியமாக ஆப்பத்துக்கு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Welcome to my channel Crownparadise. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து பட்டர் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஜீரகம் பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா வந்து வெடித்ததுக்கப்புறம் நான் வந்து நல்லா 3 கைப்பிடி அளவுக்கு நான் வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன். பெரிய வெங்காயம் பொடி பொடியாக அதை வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது கூட உப்பு சேர்த்து நீங்கள் வதக்கிக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து உங்களுக்கு கண்ணாடி பதம் கிடச்சிரும். அது கூடவே வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸில் வந்து ரம்ப இலை சேர்த்துக்கிட்டேன். இப்போ கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இது கூடவே வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அரை அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம எண்ணெயிலே நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா வந்து அந்த மசாலா வாசம் வந்து நல்லா வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு எண்ணெயிலே அந்த வெங்காயத்தோடு நல்லா வந்து கலந்து விட்டு நல்லா வந்து நம்ம வதக்கிக்கலாம். வதங்கி இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் பிரியும். அந்த ஸ்டேஜில் நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போது இதையும் நல்லா வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அடி பிடிச்சிடாமல் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிட்டேன். தண்ணி விட்டு கொஞ்சம் வந்து மசாலாவை வந்து லூஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து கொஞ்சம் இருவ கொடுத்துரும். அதனால் வந்து 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தபோது ஒரு பழுத்த தக்காளியை நல்லா வந்து மிக்சியில் அரைச்சிட்டு அதையும் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே வந்து உப்பு சரி பார்த்துக்கோங்க. உப்பு அளவு கரெக்டாக இருந்துச்சுன்னா அதை அப்படியே வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பபுள்ஸ் வந்தோடனே மூடி போட்டு வச்சுருவோம் ஒரு 3 மினிட்ஸுக்கு. இந்த மாதிரி நல்லா வந்து எண்ணெய் ஃபுல்லாக கக்கிடும். இந்த ஸ்டேஜில் 3 முந்திரி பருப்பு, 3 பாதாம் பருப்பை நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இப்போ சேர்த்துக்கலாம். கூடவே வந்து 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிட்டேன். இப்போது இதை மூடி வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. நல்லா வந்து உங்களுக்கு வாசம் நல்லா மசாலா வாசம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸில் பன்னீரை வந்து கட் பண்ணி அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு, இல்லை இதை நீங்கள் வந்து முன்னாடியே நீங்கள் வந்து எண்ணெயில் வதக்கி ஆட் பண்ணாலும் ஓகே தான், இல்லை அப்படியே ஆட் பண்ணாலும் ஓகே தான். நான் இதை அப்படியே தான் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு 3 to 4 minutes கொதிச்சா போதும். மேலே வந்து நீங்கள் வந்து மல்லிக்கீரை போட்டுட்டு அப்படியே எடுத்தீங்கன்னா சூப்பரான பன்னீர் மசாலா ரெடி. இந்த மாதிரி ஸ்டைலில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் அடிக்கடி வீட்டில் செய்வீங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பக்கம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.